ஒரே ஒரு வேர் போதும், பல நாள் குடல் புண்ணையும் குணப்படுத்திருச்சே. எவ்வளவு காரம் சாப்பிட்டாலும் ஒண்ணுமே செய்யாது. பலருக்கும் காரமாக சாப்பிட்டாலே நெஞ்செரிச்சல், நெஞ்சில் குத்துவது போன்ற உணர்வு, சில நேரங்களில் மூச்சு வாங்க கூட சிரமம் ஏற்படலாம். குறிப்பாக அதிகமாக மிளகாய் சேர்த்து சாப்பிடும் பொழுது நம் குடலில் உள்ள எரிச்சல் நேரடியாக நெஞ்சில் பளிச்சென்று உணரப்படும். இதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் இது நம் குடல் ஆரோக்கியம் மற்றும் குடல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்துவிட்டது என்பதற்கான ஒரு சிக்னல். இத்தகைய நிலைமைகளை சரி செய்ய எளிய ஒரு வழி நன்னாரி வேர். நன்னாரி வேர் இயற்கையாகவே உடலை குளிர்விக்கும் தன்மை கொண்டது. அதை தண்ணீரில் நன்றாக காய்ச்சி வடிகட்டி தினசரி தண்ணீர் போலவே குடித்து வந்தால் குடலுக்குள் ஏற்பட்டிருக்கும் சூடு குறையும். இரண்டு முதல் மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக இதை செய்தால் குடல் மீண்டும் சக்தி வாய்ந்ததாக மாறும். அதன் மூலம் நம்முடைய குடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நன்னாரியின் நன்மை வெறும் குடல் சுத்தத்திற்கு மட்டுமல்ல, இது இரத்தத்தை தூய்மைப்படுத்தும், உடல் சூட்டை குறைக்கும் மற்றும் உடலின் இயற்கை சுத்திகரிப்பு சக்தியை மேம்படுத்தும். பல ஆண்டுகளாக நம்முடைய முன்னோர்கள் நன்னாரியை கோடை காலத்தில் அவசியம் குடித்து வந்தனர். அதற்கான முக்கிய காரணம் குடல் ஆரோக்கியத்தையும் உடல் சக்தியையும் பாதுகாப்பதே. இன்று மருத்துவ ரீதியிலும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் நன்னாரி குடித்தால் அதிக கார உணவால் ஏற்படக்கூடிய ஹார்ட்பர்ன், அசிடிட்டி மற்றும் வயிற்று உப்புசம் போன்ற பிரச்சனைகள் குறையும். சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இதை ஒரு இயற்கை மருந்தாக கருதி பரிந்துரைக்கலாம். குறிப்பாக அடிக்கடி காரம் சாப்பிடும் பழக்கம் உள்ளவர்களுக்கு இது மிகவும் அவசியம். இவ்வாறு தினசரி நன்னாரியை பழக்கமாக்கிக் கொண்டால் குடலுக்கு மட்டுமல்லாமல் முழு உடல் நோய் எதிர்ப்பு சக்தியும் உயரும். பக்க விளைவில்லாத இயற்கை வழி என்பதால் மக்கள் இதை சுலபமாக தங்களுடைய வாழ்க்கை முறையில் கொண்டு வரலாம். காரம் சாப்பிட்டால் நெஞ்செரியும் என்ற பிரச்சனைக்கு இது ஒரு நிலையான தீர்வாக அமையும்.
கொஞ்சம் காரமா சாப்பிட்டாலே நெஞ்சு எரியுது, நெஞ்சு குத்துது, ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் போட்டேன் அதுக்கே எனக்கு அவ்வளோ வலி எடுக்குது நெஞ்சில, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய கட் இம்யூனிட்டி ரொம்ப வீக்கா இருக்குன்னு அர்த்தம். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப சிம்பிளான ஒரு சொல்யூஷன், நன்னாரிய தண்ணியில கொதிக்க வச்சுட்டு தண்ணிக்கு பதிலா ஒரு ரெண்டுல இருந்து மூணு மாசம் ரெகுலரா குடிக்கும் போது நம்மளுடைய குடலுடைய எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகும்.